Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. தற்போது தமிழ் மாதத்தில் முதல் மாதமான சித்திரை மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. சித்திரை மாதத்துடைய ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சித்திரை மாதத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் சேர்க்கை காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அந்த தலைவிதி மாறுவதை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலைவிதி மாறுங்கிறத ராசி பலனாக ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களுக்கு இந்த முதல் மாதம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தமிழ் வருடத்துடைய முதல் சித்திரை மாதம் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் எதுலெல்லாம் சாதகமான பலன் கிடைக்கும், பாதகமாக இருந்தால் எதுலெல்லாம் பாதகமான பலன் கிடைக்குங்கிறத எல்லாமே தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களோட ராசிக்கு இந்த டைம் கிரகநிலைகள் எப்படி அமைந்திருக்கிறதுங்கிறத முதற்கொண்டு நான் ஷேர் பண்ண போகிறேன். எல்லாத்தையுமே உங்களோட ராசிக்கு நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப இந்த சித்திரை மாதம் வரையும் நடந்து பலன் பெறுங்க. இந்த சித்திரை மாதத்தில் இன்னும் இருபத்தி ஐந்து நாட்களுக்கு மேலே இருக்குது. இந்த இருபத்தி ஐந்து நாட்களுமே நீங்கள் கவனமாக இருக்கிறதா இருந்தால் எதுலெல்லாம் கவனமாக இருக்கணுங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஆரம்பத்தில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் இப்போ எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்கு. அதற்கு காரணம் என்னன்னா அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கணிச்ச எல்லா ஜோதிட கணிப்புகளும் நடந்ததுனால இப்போ எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்துடுச்சு. அந்த நம்பிக்கைக்கேற்ப கன்னிராசிக்காரங்களும் இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட ராசிக்கு சித்திரை மாதம் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி வரவறிந்து செலவு செய்ய சொல்லக்கூடிய கன்னிராசி நேர்களுக்கு இந்த விஸ்வாச வருட புத்தாண்டின் முதல் மாதமான சித்திரை மாதம் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் நீச்சம் பெற்று மீனத்தில் சஞ்சரிக்கிறாரு. அவர் அதுக்கப்புறம் உச்சம் பெற்ற சுக்கிரனோடு இணைகிறாரு. இதனால் இந்த மாதம் நீச்ச பங்கு ராஜயோகத்தை உருவாக்குறாரு. எனவே இந்த மாதத்துடைய முற்பகுதியை விட பிற்பகுதி உங்கள் ராசிக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். தடைகளும் தாமதங்களும் தானாக விலகியோடும். பொருளாதார பற்றாக்குறை உங்களுக்கு அகலும். புதிதான பாதையெல்லாம் உங்கள் கண்ணுக்கு புலப்படும். அப்புறம் ராகு கேதுக்களுடைய பயிற்சிக்கு பிறகு உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும். உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடியதாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இந்த மாதம் இருக்க போகுது.
ஸோ இவ்வளோ நேரம் உங்களுக்கு பொதுவாக என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணேன். இப்போ நெக்ஸ்ட்டு கிரக சேர்க்கையால் உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத இந்த மாதம் சொல்ல போகிறேன். கிரக சேர்க்கையால் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு குரு சுக்கிர பரிவர்த்தனையானது இருக்குது. சித்திரை ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை குரு சுக்கிர பரிவர்த்தனையானது இந்த மாதம் இருக்குது. இது உங்கள் ராசிக்கு நாலு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவர் பாகிஸ்தானத்தில் பரிவர்த்தனை யோகம் பெற்று சஞ்சரிக்கும் போது இந்த மாதம் உங்களுக்கு நல்ல சம்பவங்கள் பலவும் தடையே இல்லாமல் நடைபெறும். அதே சமயம் குடும்பத்துடன் உல்லாச பயணங்கள்லாம் நீங்கள் மேற்கொள்வீங்க. அதுக்கும் உங்களுக்கு சூழ்நிலை சாதகமாக அமைஞ்சிருக்கு. வாகனம்லாம் அடிக்கடி பழுதாகிறதுனால அதை கொடுத்து விட்டு புதிய வாகனம் வாங்கணும்னு இன்ட்ரெஸ்ட் காட்டினீங்கன்னா அதுவும் உங்களால் வாங்க முடியும். பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் இந்த டைம் வெற்றி கிடைக்கும். அதனால் பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி புதிய முயற்சிகள் நீங்கள் தாராளமாக இந்த மாதம் எடுக்கலாம். இந்த மாதம் அதற்கான மாதம் வெற்றி கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குரு சுக்கிர பரிவர்த்தனையினால் இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்குங்க. நெக்ஸ்ட்டு கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது இந்த கிரக சேர்க்கையினால் என்ன நடக்குங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த கிரக சேர்க்கையினால் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சித்திரை பதிமூணாம் தேதி கும்ப ராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சரிக்க போகிறாங்க. ஆறாவது இடத்துல ராகுவும் பனிரெண்டாவது இடத்துல கேதுவும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரத்தில் உத்தியோகம் மற்றும் தொழிலில் உங்களோட ராசிக்கு நல்ல முன்னேற்றமானது ஏற்படும். ஊர் மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம் என பலன் தருவதாக இந்த மாற்றங்கள் இந்த மாதம் அமையும். வெவ்வேறு இடத்துல பணிபுரியக்கூடிய கணவனும் மனைவியும் ஒரே இடத்துல பணிபுரிய வைப்பு உங்களுக்கு உருவாகும். அதே சமயம் விரயகேதுவின் ஆதிக்கம் இந்த மாதம் இருக்கிறதுனால வீண் விரயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். இக்காலத்தில் தான் ராகு கேதுகளுக்குரிய பரிகாரங்களை நீங்கள் செய்து யோக பலம் பெறணும். ஸோ யோக பலன் பெறுவதற்கு ராகு கேதுகளுக்கு என்ன பரிகாரம் இருக்கோ அதை பண்ணுங்க. அதை உங்கள் ராசிக்காரங்க பண்ணிங்கன்னா வெற்றியானது உங்களுக்கு கிடைக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேசத்தில் புதன் சஞ்சாரம். இந்த சஞ்சாரத்தினால உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க. சித்திரை பதினேழாம் தேதி அன்னைக்கு மேச ராசிக்கு புதன் வராரு. அங்குள்ள சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாரு. எனவே இந்த யோகம் இந்த மாதம் உங்களோட ராசிக்கு உருவாகிறதுனால கல்வி சம்பந்தமாக, கலை சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபமானது உங்களுக்கு உண்டாகும். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய உங்களுக்கு அது வந்து உடனே வந்து கிடைக்கும். பிள்ளைகளுடைய மேற்படிப்பு சம்பந்தமாகவோ அல்லது வெளிநாடு செல்வது சம்பந்தமாகவோ நீங்கள் முயற்சி எடுத்திருந்தால் அதற்கு பலன் இந்த மாதம் கிடைக்கும். ஆக்சுவலி இந்த மாதம் கன்னிராசிக்காரங்க நீங்கள் துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். அந்த துணிவும் தன்னம்பிக்கையும் கூடுவதற்கேற்ப செயல்படணும். அதுதான் இந்த டைம் உங்களுக்கு மெயினாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. மேசத்தில் புதன் சஞ்சாரம் காரணமாக இந்த மாதிரியான பலன் இந்த மாதம் பெறுவீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு மிதுனத்தில் குரு சஞ்சாரம். இது என்ன மாதிரியான பலனை உங்களுக்கு கிடைக்குங்கிறத இந்த மாதத்துக்கு சொல்கிறேன். இது என்ன மாதிரியான பலனை உங்களுக்கு கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சித்திரை இருபத்தி எட்டாம் தேதி மிதுன ராசிக்கு குரு செல்றாரு. அதன் பார்வை பலத்தால் குடும்பஸ்தானமானது பலம் பெறுகிறது. எனவே குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல காரியங்கள் உங்களுக்கு நடைபெறும். கொடுக்கல் வாங்கல் சீராகவும் சிறப்பாகவும் இந்த மாதம் இருக்கும். சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு உண்டு. தொடரும் வெற்றிகளால் துணிவானது உங்களுக்கு கூடும். தாய் வழியில் உங்களுக்கு ஆதரவானது நிறைய உண்டாகும். தலைமை பதவிகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். தலைமை பதவிகள் கிடைக்கிறதோடு தலைமை பதவிகள் தானாக வரும் என்று சொல்லலாம். சுய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகும். கரைந்த சேமிப்புகளை ஈடு கட்டுவீங்க. அப்படின்னா பணவரவு அதிகமாக வருமான்னு கேட்டிங்கன்னா குரு சஞ்சாரத்தினால பணவரவு இந்த மாதம் அதிகம் உங்களுக்கு வருங்க. அப்புறம் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு புதிய திருப்பங்கள் இந்த மாதம் நிறைய ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் பங்குதாரர்களுடைய ஒத்துழைப்பானது கிடைக்கும். அந்த ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால திருப்தியானது எல்லா வகையிலுமே உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உயர் அதிகாரிகள் கொடுக்கக்கூடிய ஆதரவு மூலிமா வெற்றியானது நீங்கள் பெறுவீங்க. அந்த வெற்றியை வந்து தக்க வைத்துக்கொள்ள ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடணும். அப்புறம் கலைஞர்களுக்கு கௌரவம், அந்தஸ்து இது ரெண்டுமே வந்து உயரும். அதனால் கலைஞர்கள் வந்து இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை எதையும் மிஸ் பண்ணாதீங்க. அப்புறம் மாணவ மாணவிகளாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு மேற்படிப்பு சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி கைகூடும். அதனால் புது முயற்சிகள் இந்த மாதம் தாராளமாக எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பெண்களுக்கு மெயினாக குடும்ப சுமையானது கூடும். அந்த குடும்ப சுமை கூடுறதை வந்து அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப சுமை கூடும்போது அந்த குடும்ப சுமையை நினச்சி கவலைப்படாமல் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டு சமாளித்து வெற்றி நடைய போட பாருங்கள். ஸோ மொத்தத்தில் கன்னி ராசிக்காரங்களுக்கு கிரகங்களுடைய சேர்க்கை மாற்றங்கள் காரணமாக இந்த மாதிரியான பலன்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். அதே போல் இந்த மாதத்துக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா சில நாட்கள் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன நாட்கள்ங்கிறத உங்களுக்கு ஆங்கில தேதியில் சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. ஏப்ரலுடைய பதினாலு, பதினைந்து, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொம்போது, முப்பது, மேலே வந்து நாலு, ஐந்து, பன்னெண்டு, பதிமூணு. இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்கள். ஏதாவது முக்கியமான காரியம் நல்லது நடக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த நாட்களில் வந்து செய்யுங்க. அப்புறம் மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் இந்த மாதத்துக்கு கிளிப்பச்சை. முக்கியமான ஒரு வேலைக்காக நீங்கள் போகிறீங்கன்னா அப்போ கிளிப்பச்சையில் நீங்கள் ஆடை அணிந்து போங்க, இல்லை கைக்குட்டையாவது வைத்துக்குங்க. ஸோ கிளிப்பச்சையை நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டம். ஸோ அவ்வளோதாங்க, இதுதான் உங்களுக்கான முழு தாள்கள். ஸோ நீங்கள் இதை தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டே சொன்னது போல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா பார்த்து பயனடையட்டும். வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.